அண்மை செய்தி, வடமாநில தொழிலாளர்கள் கல்வீசி தாக்கியதில் செங்குன்றம் காவல் துணை ஆணையாளரின் மண்டை உடைந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். வடமாநில தொழிலாளர்கள் கல்வீசி தாக்குதல் நடத்தியதில் காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு மண்டை உடைந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Tiruvallur மாவட்டம் காட்டுப்பள்ளி அருகே வடமாநில தொழிலாளர் உயிரிழந்த நிலையில் அதற்கு நீதி கேட்டும் இழப்பீடு வழங்க கோரியும் வடமாநில தொழிலாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் காவல்துறையினர் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இதில் காவலர் ஒருவருக்கு மண்டை உடைந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது வடமாநில இளைஞர்கள் கற்களை வீசி தாக்குதல் நிலையத்தில் நடத்தியதில் காவல்துறை உயர் அதிகாரி ஒருவருக்கு மண்டை உடைந்திருக்கிறது. தற்போது அவருடைய நிலை என்னவாக இருக்கிறது? மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறாரா? அங்கு தற்போதைய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
வினோத், Tiruvallur மாவட்டம் அந்த காட்டுப்பள்ளி இருக்கக்கூடிய பகுதியில எல்என்டி துறைமுகம், கப்பல் கட்டும் துறைமுகம் செயல்பட்டு வருகிறது. இந்த கப்பல் கட்டும் துறைமுகத்துல தற்பொழுது அங்க ஒரு பரபரப்பு சூழல் காணப்பட்டு வருகிறது. காரணம் என்னவென்றால், அந்த எல்என்டி கப்பல் கட்டும் துறைமுகத்துல பணி செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு சக வடமாநில தொழிலாளி உயிரிழந்திருக்கிறார். அந்த தொழிலாளி உயிரிழந்ததற்கு அங்க வந்து அந்த வடமாநில நபர்கள் அனைவரும் சேர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த காலை முதல் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஏற்கனவே வந்து காவல்துறையுடைய வாகனங்கள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவத்துல பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே வந்து போலீசார் வந்து பேச்சுவார்த்தைக்கு அந்த வடமாநில நபர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் அதையும் பொருட்படுத்தாமல் அந்த கூட்டத்தோடு கூட்டமாக இருக்கக்கூடிய வடமாநில நபர்கள் காவலர்கள் மீது கற்களை கொண்டும் கட்டைகளை கொண்டும் அந்த அடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய செங்குன்றம் காவல் துணை ஆணையாளராக இருக்கக்கூடிய பாலாஜி அவர் மீது தற்போது கற்களை கொண்டு அடித்ததில் அவருடைய தலைப்பகுதியில காயம் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக ரத்தம் சொட்ட சொட்ட செங்குன்றம் காவல் துணை ஆணையர் பாலாஜி அவர்களே தனியார் மருத்துவமனைக்கு தற்போது அழைத்து சென்றிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வடமாநில நபர்கள் தற்போது கற்களை கொண்டு அந்த காவலர்கள் மீது தாக்குதல் ஈடுபட்டதில் காவலர்களுடைய வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தற்போது செங்குன்றம் காவல் துணை ஆணையர் பாலாஜி அவர்கள் மீதும் தற்பொழுது கற்களை கொண்டு எரிந்ததுல தலைப்பகுதியில உள்ளிட்ட உடம்புல காயங்கள் ஏற்பட்டு ரத்தம் வடிய வடிய தற்பொழுது அவர் அரசு மருத்துவமனைக்கு அல்லது தனியார் மருத்துவமனைக்கு தற்போது கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அங்க அந்த பகுதியை தற்போது ஒரு போராட்ட களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சக வடமாநில நபர் வந்து தற்போது உயிரிழந்ததை கண்டித்து எங்களுக்கு நீதி வேண்டும் என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த வடமாநில நபர்கள் தற்போது போராட்டத்துல வந்து இந்த கற்களை கொண்டு தாக்குதலில் ஈடுபட்டதில் ஒரு துணை ஆணையாளர் தற்போது தாக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த கற்களை கொண்டு தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அங்க இருக்கக்கூடிய போலீசார் தடியடி நடத்தி கலைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தற்போது காவல்துறை ஆணையர் வந்து இது போல வந்து காயங்கள், தலையில் காயங்கள் ஏற்பட்ட நிலையில அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவம் காட்டுப்பள்ளி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வினோத்.
பார்த்திபன், தற்போது ஏராளமான காவல்துறையினர் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது அங்கு கலவரமானது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் யாரேனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், முதல் உதவிக்காக இப்போ திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய இந்த காட்டுப்பள்ளியில இந்த போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்துல இப்போ காவலர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். காவலருடைய வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது. ஏற்கனவே நம்ம கூறியது போலவே அந்த பரபரப்பான சூழல் ஒரு காணப்பட்டு வருகிறது. இப்ப நீங்க கூறியது போலவே அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சில வடமாநில நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். ஆனா அந்த கூட்டத்தோடு கூட்டமாக கல் எறிந்ததுல பர்டிகுலரா அந்த டிசி அவர் மீது யார் கல் எறிந்தது, இந்த காவலருடைய வாகனங்கள் யார் உடைத்தது என்பது தெரியவில்லை. ஆனால் இதுவரை வந்து ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்டவர்களை தொடர்ந்து கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதிலும் வந்து சிலர் வந்து தான் அதை செய்யவில்லை என்பது கூறி அவர்கள் அங்கிருந்து செல்லக்கூடிய நிலை. அனைவர்களுமே தற்போது விசாரணை தொடங்க திட்டமிட்டிருக்கிறார். ஏனென்றால் காவலர்களுக்கு காயம் ஏற்பட்டாவே இந்த காவல்துறையினர் வந்து நடவடிக்கை தீவிரமாக இருக்கும். ஆனால் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு டிசி துணை ஆணையரிடமே தற்போது மண்டை உடைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு பதினைந்து பேரை கைது செய்திருக்கிறார்கள். மீண்டும் அந்த பகுதியில தொடர்ந்து அவர்களை கலைப்பு எண்பது சதவீதம் இப்போ அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வந்து கலைந்து சென்றிருக்கிறார்கள். இன்னும் இருபது சதவீதம் ஆங்காங்கே வந்து ஓடுகிறார்கள். தூரத்திலிருந்து கல் எறிந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அங்க போலீசார் குவிக்கப்பட்டு அந்த அசம்பாவிதத்தை தடுக்கும் வகையில தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வினோத்.
தற்போதைய தகவலுக்கு நன்றி பார்த்திபன்.